வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் பார்க்குறோம். செல்ஃப் டிஃபென்ஸில் கிக்ஸுக்கு எந்த அளவுக்கு வேல்யூஷன் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும், ஓகேங்களா? என்னோட கிளாஸ் வந்துறவங்களுக்கு, பேசிக் வந்துறவங்களுக்கும் தெரியும், அட்வான்ஸ் கிளாஸ் வந்துறவங்களுக்கும் தெரியும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோஸ் நான் போடுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் கிளாஸஸ் வரவங்களுக்கு இது கிளியராக தெரியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, கிக்குனா வந்து ஹை லெவலில் வந்து ஃபேஸில் கிக் பண்ணணும், சுற்றிலாம் அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் பிக்சரை பார்த்து நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணிக்கிட்டு அது கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது நமக்கு தேவையே இல்லை, ஓகேங்களா? So Bruce Lee international world லெவலில் ஒரு டாப் ஒரு ஃபைட்டர் அப்படின்னா இன்ன வரைக்கும் யாரு ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்கன்னா ப்ரூஸ்லி தான் சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நான் சினிமாவுக்கு மட்டும்தான் நான் வந்து ஒரு ஆக்டிங்காக, ஒரு டெமோஸ்ட்ரேஷன் ஃபைட்டிங்காக நான் வந்து ஃபேஸில் வந்து கிக் பண்ணுவேன். ஆனால் அதுவே ரியல் ஃபைட்னு வரும்போது நான் கிக்ஸை கொண்டு போயிட்டு நான் ஃபேஸ் லெவலுக்குலாம் கொண்டு டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதுக்குள்ள என்னோட பஞ்சஸ், நான் ஒரு கிக்கு பண்ணுறதுக்கு அப்புறம் நான் ஒரு 4 பஞ்சஸ் பண்ணிட்டு போயிடுவேன். அப்படி இருக்கும்போது கிக்ஸை வந்து இடுப்புக்கு கீழே நம்ம யூஸ் பண்ணோம். செல்ஃப் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரீட் ஃபைட்டில் ரொம்ப அதுதான் பெட்டர். அது மாதிரி பஞ்சஸ் வந்து நீங்கள் மேலே யூஸ் பண்ணிக்கலாம், பாயிண்ட்ஸ் வரைக்கும் அட்டாக் யூஸ் பண்ணிக்கலாம். புருஸ்லி சொன்ன ஒரு வார்த்தையில் அவர் என்னன்னா, கிக்ஸு கொண்டு போய் நான் ஃபேஸில் உதைக்கிறது எப்படின்னா, நான் கையால் அவங்க போயிட்டு கால் முட்டியில் அடிக்கிறது சமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்ட் சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? அதனால இப்போ நம்ம செல்ஃப் டிஃபென்ஸில் ஃபர்ஸ்ட் பேசிக்காக நான் என்னென்ன கிக்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன், என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு நான் என்ன சொல்லித் தரேங்கிறதும், செகண்ட் அட்வான்ஸில் நான் என்னென்ன கிக்கு நான் பண்ணுறேன், ஸோ இந்த கிக்கோட பெனிஃபிட்ஸ் என்ன, கிக்கோட நேம் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, கிக்ஸு நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு ஹை கிக்கும் பண்ணி காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பேசிக்காக கிக்ஸ், ஓகே. இப்போ கிக்கு நம்ம எங்கே ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா நார்மலி பாருங்கள், ஈஸியாக பாயிண்ட்ஸில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிஃபென்ஸ் தான் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ இந்த கிக் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பாயிண்ட்ஸில் பண்ணுறோம், ஓகே. இதை எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் மார்ஷியல் ஆர்ட்டில், ஓகேங்களா, கராட்டேவாக இருக்கட்டும், கிக் பாக்ஸிங்காக இருக்கட்டும், நீங்கள் அதாவது எந்த ஒரு மார்ஷல் ஆர்ட்லாம் எடுத்துங்களேன், ஃபைட்டிங்கில் இதுக்கு வந்து அலோட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? பட் நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணுறோம், ஓகே. உங்களோட ஆப்போனண்ட் எவ்வளோ ஸ்ட்ராங்கான பேசணும்னாலும் சரி, ஸோ இந்த மாதிரி கிக்கில் வந்து ஈஸியாக அவங்க வந்து லாக் ஆவாங்க. ஸோ நீங்கள் ஒரு லேடிஸாக இருக்கீங்கன்னா கூட இந்த கிக் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணலாம், டப்புன்னு என்ன பண்ணலாம், பாயிண்ட்ஸில் அடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கிக் தான், ஓகேங்களா? ஸோ ஃப்ரண்ட் கிக் நான் என்ன பண்ணுறேன், ஃப்ரண்ட் கிக் நிறைய இருக்குது. இது சிம்பிளாக பேசிக்காக டோ டைட் பண்ணி பாயிண்ட்ஸில் அடிக்கிற கிக். இது கிக் நம்பர் 1, ஓகேங்களா? இப்போ கிக் நம்பர் 2ல் பாருங்க, இன்னர் தை கிக், ஓகேங்களா? ஸோ நம்ம நிற்கும் போது இந்த பாருங்க, இந்த இடத்துல நல்ல நல்ல ஒரு பெயின் போகும். ஸோ இப்படியும் பண்ணலாம், ஸோ உள்ள விட்டும் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஹெவி சிவியர் பெயின் வரும், ஓகேங்களா? இது நம்ம என்ன இன்னர் தை கிக் பண்ணுறோம், ஓகேங்களா? இது வந்து நம்ம ரவுண்டர் கிக் தான், பட் நான் ஃபேஸ் லெவலில் பண்ணல, கீழே பண்ணுறேன், ஓகேங்களா? இது சீட் பெல்ட் யூஸ் ஆகும். அதே மாதிரி என்ன பண்ணுறோம், நீங்கள் ரைட் லெக்கில் அவுட்டர் தை கிக் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஹெவி சிவியர் பெயின் வரும், ஈஸியாக வந்து லைட்டாக அடிச்சாலே ஹெவி பெயின் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 2ல என்ன ஆகிடுது, இன்னர் தை கிக் ரவுண்டர்ஸ் பண்ணுறோம், அதை தை கிக்னு சொல்லுவாங்க. அடுத்தது அவுட்டர் கிக் பண்ணுறோம், லெக் சேஞ்சஸ் பண்ணி, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 2ல உங்களுக்கு வந்துடுது. நம்பர் 3 பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் கிக்னு சொல்லக்கூடிய நீயே வந்து இன்ஜூர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த இடத்துல தூக்குறோம், ஹிட் பண்ணுறோம், ஹிட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ கிக் தான் இருக்குது. இது நம்ம எப்படி ஃபைட் பண்ணணும், எந்த டைமில் ஃபைட் பண்ணுங்கிறது கிளாஸ் வர ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் கிக், நீல் அடிக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் போகிற மாதிரி இருக்கும், கிக் பிளாக் என்ன பண்ணுறோம், ஈஸியாக அந்த இடத்துல கரெக்டாக நீ தான் டார்கெட் பண்ணுறோம், ஈஸியாக என்ன பண்ணுறோம், கிக்கை நம்ம அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறோம் நீல. ஸோ பை சான்ஸ் அவங்க ஹிட் பண்ண வராங்க, பேக்கில் போகிற மாதிரி பண்ணுறோம், இது சைட் கிக் தான். ஆனால் வந்து எங்கே ஃபோக்கஸ் பண்ணுறோம், கரெக்டாக நீயை ஃபோக்கஸ் பண்ணுறோம். முழுக்க முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கிக்குமே வந்து உங்களுக்கு எல்லாமே இதுக்கு கீழே தான். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸில் நீ அதிகம் ஃபோக்கஸ் பண்ணுறோம், inner thigh outer thigh focus பண்ணுறோம். எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வீக்கான பாயிண்ட் தான். அங்கே நம்ம வந்து கிக்கை ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதனால் கிளாஸ் வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியானது, டெக்னிக் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து கொஞ்சம் அப்படி மேலே போனால் front kick, front push kick என்ன பண்ணுறோம், இந்த சோலோ ஃப்ளெக்ஸில் பண்ணுறோம். மூவ்மெண்ட் ஈஸியாக என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல பண்ணுறோம். ஓகேங்களா? சோலோ ஃப்ளெக்ஸில் இது ஃப்ரண்ட் லெக்லையும் பண்ணலாம், இந்த ஃப்ரண்ட் லெக்லையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது ஈஸியாக பேக் லெக்லையும் பண்ணலாம். ஸோ இது ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுறேன், ஃபுல் ஃப்ளாட் வைக்கிறேன். இந்த பாருங்கள், ஃபுல் ஃப்ளாட் புஷ் கிக். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோ மட்டும் யூஸ் பண்ணும்போது நல்லா உள்ளே வந்து ஈஸியாக கிக் வந்து இறங்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாம் வந்து டேஞ்சரஸான பாட்டு தான். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கிக்ஸு. இந்த கிக்கு தான் நான் வந்து அதிகபட்சம் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு பேசிக்கில் நான் இன்வால்வ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த கிக் வந்து உள்ளே நான் வந்து அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்துட்ருக்கேன். அட்வான்ஸ் வரவங்களுக்கு இதை நான் ஒரு முறை பார்ப்பேன், இது நல்லா பண்ணாங்க அப்படின்னா நான் அட்வான்ஸ் கிக்கு நான் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட்களுக்கு நான் என்ன கிக் சொல்லுன்னு பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட்களுக்கு வரவங்களுக்கு பேசிக் நல்லா பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைட் புஷ் கிக். ஓகேங்களா? ஸோ சைட் புஷ் கிக் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க இப்படி பண்ணுவாங்க. ஸோ அது பவர் இருக்காது, பாடி இங்கே எடுக்கணும். ஓகேங்களா? கிக் கரெக்டாக இறங்குங்க. ஸோ நான் கண்ட்ரோல் பண்ணி தான் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏற்றுனோம்னா உள்ள அவ்வளோ ஒரு இன்ஜூர்டு வரும். ஸோ இதெல்லாம் பேசிக்காக நான் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு நல்லா பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த கிக்கை நான் இன்வால்வ் பண்ணேன். ஓகேங்களா? இது வந்து அட்வான்ஸில் நம்பர் 1 கிக். நம்பர் 2 கிக் பாருங்க. ஓகே, இப்போ அட்வான்ஸ் நம்பர் 2 கிக் பாருங்க. இந்த மாதிரி பொசிஷன்னா கை இப்படி எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பொசிஷன் இருக்கும்போது நம்ம ரவுண்டர்ஸ் பண்ண பார்த்தீங்களா, அதாவது தையில பண்ண பார்த்தீங்களா, அந்த கிக்கை இந்த ரிப்ஸில் ஏற்றணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக, ஏன்னா நமக்கு இன்ஜூர் ஆக வாய்ப்பு இருக்குது, இந்த எல்போ போடும், கேப் கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேருந்து ஏற்றணும். நீங்கள் இப்படி போய் அடிக்கிறதை விட இந்த கிக்கை நீங்கள் வந்து இதுலேருந்து ஏற்றும் போது என்ன ஆகும்னா இந்த ரிப்ஸில் ஹெவியாக விழும். ஓகேங்களா? ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது டேரெக்டாக பண்ணாமல் இந்த ஆங்கிளில் போய் நீங்கள் ஏற்றும் போது நல்லா வந்து என்ன பண்ணும், கிக்கு விழும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே அட்வான்ஸ் டைப்பில் நம்ம பண்ண போகிறோம். நல்ல வாய்ப்பு கிடைச்ச மாதிரி தான் கிக்கை நீங்கள் உள்ளே வந்து என்ட்ரி பண்ணுவாங்க. நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அதை வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி. ஓகேங்களா? இப்போ நம்பர் 3 கிக் பாருங்க, advance kick. Okay, number 3 kick பாருங்க, சைட் புஷ் கிக் தான், பட் ஸ்டெப் எடுத்து பண்ணுறோம். இது எதுக்குன்னா ஆப்போனண்ட் கையில் ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுத்து நம்ம ஹிட் பண்ண இங்கே வராங்க, அடிக்க வராங்க அப்படின்னு வரும்போது, இப்போ ஏதோ ஒரு ஆக்ஷன் அவங்க கையில் இருக்குது. ஓகேவா? அடிக்க வராங்கன்னா அவங்க கையை ஓங்குற கேப்பில் இப்போ நீங்கள் ஓங்குப்பா, ஓங்குற கேப்பில் என்ன பண்ணுவோம், ஈஸியாக நான் ஒன் ஸ்டெப் எடுத்து என்ன பண்ணுறேன், ஈஸி கிக் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நான் நல்லா பேசிக் பண்ணுறவங்களுக்கு தான் பண்ணுவேன். ஒரு முறை பாருங்க, அங்கேயே நின்னுங்க, நான் என்ன பண்ணுறேன் பாருங்க, ஸ்டெப்ஸ் நான் எடுக்கிறேன், அப் பண்ணுறேன், கிக் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு நான் நல்லா டீச்சிங் இது வந்து டீச் கொடுப்பேன். ஓகேங்களா? நம்பர் 4 கிக் பாருங்க, அட்வான்ஸ் கிக்கில். இப்போ நம்ம 4th kick பாருங்க, அட்வான்ஸில், அதாவது டர்ன் பண்ணி பேக் கிக் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த பாருங்க, இப்போ நிற்கிறோம், இதுவும் பேக் கிக் தான். ஓகேங்களா? இந்த பாருங்க, இதுவும் பேக் கிக் தான். ஆனால் டர்ன் பேக் கிக் எதுக்கு பண்ணுறோம்னா, இப்போ ஆப்போனண்ட் இருக்கிறாங்க, ஏதோ என்னை வந்து அடிக்க வராங்க வரும்போது நான் டர்ன் பண்ணிக்கிறேன். டர்ன் பண்ணிட்டு பார்க்குறோம், ஈஸி கிக். ஓகேங்களா? முழுக்க முழுக்க நான் கிக் எங்கே ஃபோக்கஸ் பண்ணுவேன், சோலர் ஃப்ளெக்ஸ் இந்த ரிப்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஃபேஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இது நான் ஃபேஸுக்கு எப்போ பண்ணுவேன்னா உங்களுக்கு டெமோஸ்ட்ரேஷன் நான் வந்து காட்டுறேன் ஃபைனலாக. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபோர்த் கிக்கும் இது உண்டு. எதில் என்னோட அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஓகேங்களா? ஓகே, நம்பர் ஃபிஃப்த் கிக் பாருங்க. பார்த்துங்க, ஃபிஃப்த் கிக்கில் வந்து இப்போ இந்த கிக்லாம் கொஞ்சம் லாங்கில் கிக்னாவே நமக்கு லாங் டிஸ்டன்ஸில் பண்ணுறதான். க்ளோஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா க்ளோஸில் இருக்கிறோம். ஸோ டேரெக்டாக பாருங்க நீயால். ஓகே, ஸோ இப்படி ஏற்றுறதை விட நம்ம பாடி வெயிட் இந்த பாருங்க, இப்படி கொடுத்து ஏற்றும் போது நல்லா பவர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இழுக்கிறோம். இப்போ இந்த கிக் ஒன்று இங்கே கிக் பண்ணலாம், இல்லை டேரெக்டாக ரிப்ஸில் பண்ணலாம், அதாவது சோலோ ஃப்ளெக்ஸில். ஒருவேளை நமக்கு டிஸ்டன்ஸ் நமக்கு இங்கே கிடைக்கலன்னா சைடில் ஈஸியாக ஏற்றலாம். ஓகேங்களா? நல்லா ஒரு ஏற்று. ஓகே, அப்போ பாடியை வந்து நீங்கள் டிஸ்டன்ஸ் கொடுத்து ஏற்றணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கேர்ள்ஸுங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் நான் கிக் சொல்லித்தரேன். ஓகே, அடுத்தது அட்வான்ஸ் நான் கிக் சொல்லித்தரேன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகேங்களா தேவைப்பட்டால், பட் நான் வந்து அது அந்தளவுக்கு நான் வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன் இந்த கிக்ஸில். பட் ஒரு டெமோஸ்ட்ரேஷனுக்கு வேணால் இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு சில கிக்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்க. என்னங்க, ஸோ பாருங்க, நிற்கிறோம் அதே தான். ஸோ எங்கே பண்ணுறோம்னா பார்த்துங்க, ஃபேஸில். ஓகேங்களா? ஸோ ரவுண்டாக கிக் பண்ணுறோம். இந்த பாருங்க, ஃபேஸ் டச் கண்ட்ரோலுக்கு அதனால் பண்ணுறேன். ஓகேங்களா? So easy. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லெக்லையும் பார்த்துங்க கண்ட்ரோல். ஓகே, ஈஸியாக என்ன பண்ணுறோம், டச் ஈஸியாக உங்களுக்கு கண்ட்ரோல் நான் பண்ணிக்கிறேன். அது ஈஸி, எனக்கு ஈஸி. பட் இது வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து நான் நார்மலாக பண்ணும்போது ஹிட் ஆக வாய்ப்பு இருக்குது, அவருக்கு அடிபட்டுரும். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பின் கிக். ஓகேங்களா? இப்போ நம்ம பேக் கிக் பண்ணோம், அதிலே கொஞ்சம் நல்லா சடனாக ஸ்பின் கிக் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, அப்படி. ஓகேங்களா? இப்போ இது ஃபேஸ் லெவல்னு வச்சுக்கோங்க. ஸோ இது ஃபேஸ் லெவலில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பாருங்க, அவர் ஹைட்டுக்கு ஃபேஸ் லெவலில் இருக்குது, நான் பண்ணுறோம். ஓகே, இப்போ இங்கே வந்து என்னோட இது போகணும் பாருங்க, ஃபேஸ் இல்லை அடிபடிச்சிருப்பா இல்லை. ஓகே பாருங்க, நல்லா வந்து ஹீலு, அதாவது இந்த இடம் வந்து கரெக்டாக அங்கே அடிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். நல்ல ப்ரொஃபஷனல், நான் வந்து ஒரு டேக்வாண்டோ பிளேயர். ஓகேங்களா? கிக் பாக்ஸர் நான். ஸோ என்னால் இந்த மாதிரிலாம் கிக்லாம் பண்ண முடியும். அதனால் நான் வந்துட்டு எனக்கு இது தெரியுங்கிறதுக்காக நான் என் ஸ்டூடெண்ட்டை போட்டு நான் வந்து எனக்கு இது தெரியும், நான் ஒரு அவங்கள்ட்ட இது பண்ண போகிறது இல்லை. ஓகேங்களா? அவங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா நான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஃபோர்த் பேஜ் நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா real kick, real match fighting match வேறு, ரியல் ஃபைட் ஸ்ட்ரீட் ஃபைட் வேறு. அப்போ வந்து இந்த என்னென்ன கிக் யூஸ் ஆகும்னா, நான் இப்போ பண்ணேன் பார்த்தீங்களா, இந்த ஃபேஸில் கிக் பண்ணுறது, ஸ்பின் கிக் பண்ணுறது, நிறைய கிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் போட்டு அவங்க டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கிக்ஸ்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா டோட்டலி வேஸ்ட். ஓகேங்களா? இப்போ இதுல ஒரே ஒரு கிக் வந்து நமக்கு என்னன்னா வாய்ப்புகள் இருக்குது, அதை மட்டும் பாருங்க. எங்க வச்சுப்போம். ஓகே, இது ஃபேஸ். ஓகேங்களா? ஃபேஸ் இருக்கட்டும், இது நெக்கா இருக்கு, இது நெக். ஓகேங்களா? இங்கே மூஞ்சி முகம் இருக்கு, இது கழுத்து. ஓகேங்களா? இப்போ இந்த ஃபேஸ் நான் என்ன பண்ணணும், இந்த பேக் கிக் பண்ண பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், டர்ன் பேக் கிக், டர்ன் பண்ணேன், பேக் கிக் எங்க பண்ணேன், இங்க பண்ணேன். அதை என்ன பண்றோம், பை சான்ஸ், ஏன்னா எனிமி ஒரு எதிரி பொருளோடு வரும்போது ஏதோ தூக்கிக்கிட்டு அடிக்க வரும்போது நீங்க பயப்படுற மாதிரி போறீங்க, டர்ன் பண்றீங்க, இங்க கிடைக்கிறத விட கிக் வந்து எங்க போகணும், இங்க போச்சுன்னா direct knock out, powerful attack இருக்கும். ஸோ மூவ்மெண்ட் பார்க்குறீங்க, ஈஸி கிக். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றி வரும். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதை என்னுடைய வருங்கால ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ கரண்ட் ஸ்டூடெண்ட் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட் நீங்கள் வர ரெடியாக இருக்கீங்க. உங்கள் சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து வர முடியாத சூழ்நிலை இருக்கனால நான் உங்களுக்கு இதான் என்னுடைய, ஓகேங்களா, ஃபைட்டிங்கில் உங்களுக்கு இதான் சொல்லிக் கொடுப்பேன். இதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஃபைட்டில் யூஸ் ஆகும். ஓகேங்களா? 100% இந்த மாதிரி கிக்ஸ் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். பஞ்சஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பஞ்சஸ்ல பஞ்சஸ் இருக்குது, எல்போ இருக்குது, ஸ்ட்ரைக் இருக்குது, நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ லாக் அண்ட் ரிலீஸ் இருக்குது, எல்லாமே டீச்சிங் கொடுப்பேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட்ஸ் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மற்றபடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.